100 நாள் வேலையில் 87 கோடி ரூபாய் ஊழல், வசமாக சிக்கியும் அதிகாரிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வேலையில் மிகப்பெரிய ஊழல் என்பது நடந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களுக்கு மிகப்பெரிய பலனை தந்து கொண்டிருக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்திலே மிகப்பெரிய ஒரு மோசடி என்பது நடந்திருக்கிறது. மேலும் இந்தியா முழுவதும் 100 நாள் வேலை திட்டத்தில் 110 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக ஊழல் நடந்திருப்பதாக சமூக தணிக்கையில் ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்த பேருக்கும் கவலை அதிருப்தியும் உண்டு பண்ணி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் நோக்கில் கடந்த 2006ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. கிராமப்புற மக்களுக்கு ஆண்டுக்கு 100 நாட்கள் வேலை செய்து உறுதி செய்வதற்காக மகாத்மா காந்தி இந்த 100 நாள் வேலை என்பது மன்மோகன் சிங் அவர்களால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்போது முதலே பொதுமக்களுடைய ஆதரவும் வரவேற்பையும் திட்டம் என்பது பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை சுருக்கமாக 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நாட்டு மக்கள் பூரா அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொண்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்துடன் 100 நாட்கள் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் என்பது வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கிராமப்புறத்து மக்களுக்கு வருடத்திற்கு 100 நாட்கள் வேலை உறுதி செய்யப்படுகிறது. திட்டத்தின் மூலம் நாடு முழுவதுமே 5 கோடியே 97 லட்சம் குடும்பங்கள் வேலைவாய்ப்பை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் திட்டத்தின் வேலை செய்யாமலே சம்பளம் கொடுக்கப்பட்டு பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சமூக தணிக்கையிலே பல்வேறு அதிர்ச்சி தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 100 நாள் வேலை திட்டத்தில் இந்தியா முழுவதும் நடப்பாண்டில் மட்டும் 110 கோடிக்கும் அதிகமான முறைகேடு நடந்திருப்பதாக சமூக தணிக்கையில் கண்டறியப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் தமிழகத்தில் நடப்பாண்டிலே 6470 ஊராட்சிகளில் நடத்தப்பட்ட சமூக தணிக்கையிலே 26.57 கோடி ரூபாய் முறைகேடு என்பது நடந்திருக்கிறது. கடந்த 2020 2021 ஆண்டிலிருந்து இது இப்போது வரைக்கும் இந்தியா முழுவதுமே 1000 கோடி ரூபாய் அளவுக்கு தமிழகத்தில் 87 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு என்பது நடந்திருக்கு. இதில் தமிழ்நாட்டில் நடப்பாண்டிலே 1,39,000 கோடி என்பது பார்த்தீங்க அப்படின்னா முறைகேடு பணமும் கடந்த 6 வருடங்களில் 38 கோடி ரூபாய் முறைகேடு பணமாக மீட்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வேலைக்கு வராத லட்சக்கணக்கானோருக்கு சம்பளம் என்பது தரப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாமே பணியில் இருப்பதாக கூறி அவர்களது வேலை நாட்களையும் அதிகரித்து சம்பளம் தரப்பட்டுள்ளதாக கணக்கு என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ சமீபத்திலே கடந்த நிதியாண்டிலே கூட பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஊழல் என்பது 100 நாள் வேலையிலே நடந்தது. இப்போ 100 நாள் வேலைக்கே வரமாட்டார்கள், ஆனால் அவர்களுக்கு பகுதி சம்பளம் என்பது போகும். எப்படி போகிறது? அவர்கள் புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த வேலையிலும் அந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த இடத்திலும் கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள் செய்து அவர்கள் வேலைக்கு வந்ததாக கணக்கு காமித்து அந்த நபர்களை பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் என்பது வர வைக்கும். அப்படி வரக்கூடிய சம்பளம் என்பது அவர்கள் வீட்டிலே இருந்து கொண்டு அல்லது வேறொரு வேலைக்கு சென்று கொண்டு அந்த சம்பளத்திலிருந்து 100 ரூபாய், 100 ரூபாய், ஒரு 300 ரூபாய் சம்பளம் வருகிறது என்றால் அதிலே பகுதி இவர்களுக்கும் பகுதி அவர்களுக்கும் என பிரித்து பிரித்து சம்பளம் என்பது ஆட்டை போடப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.